அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை, ஆகஸ்ட் 11ஆம் தேதி 2025. இன்றைய கோல்சாரம். திதி துவிதியை காலை 10:35 வரை, பின்பு திருதியை. நட்சத்திரம் சதயம் பிற்பகல் 1:01 வரை, பின்பு பூரட்டாதி. நாமயோகம் அதிகண்டம் 7 மணி 9 மணி 2 நிமிடம் வரை, பின்பு சுகர்மம். கரணம் கரசை காலை 10:35, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 2, ஜீவன் 1. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை கிழக்கு காலை 9:12 வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:03. சூரிய அஸ்தமனம் மாலை 6:29. ராகு காலம் காலை 7:33 முதல் 9:03 வரை. யமகண்டம் காலை 10:33 முதல் 12:03 வரை. குளிகை காலம் மதியம் 1:33 முதல் 3:03 வரை. சிரார்த்த திதி திருதியை. சந்திராஷ்டமம் ஆயில்யம் மகம். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. லக்கினம் ஆயில்யம் 3, சூரியன் ஆயில்யம் 3, சந்திரன் சதயம் 3, செவ்வாய் உத்திரம் 4, புதன் பூசம் 3, குரு திருவாதிரை 4, சுக்கிரன் திருவாதிரை 4, சனி உத்திரட்டாதி 2, ராகு பூரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி மூலம் 2, குரு சுக்கிரன் மிதுனம், லக்கினம் சூரியன் புதன் கடகம், கேது சிம்மம், செவ்வாய் கன்னி, மாந்தி தனுசு, சந்திரன் ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.